எல்லாருக்கும் வணக்கம். Plus two exam முடிச்சாச்சு. இனி வாழ்க்கையில என்ன செய்ய போறோம், எந்த காலேஜ் சேர போறோம், எந்த கோர்ஸ் சேர போறோம் அப்படிங்கிற குழப்பம் நம்ம பேரண்ட்ஸ்க்கு நடுவுலையும் சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவுலையும் சரி ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ப்ளஸ் டூ ஆர்ட்ஸ் குரூப், அதாவது அக்கௌண்ட்ஸ் Commerce படித்தவங்களுக்கான டாப் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இனி வரப்போகிற காலத்தை ஆள போகிற உடனடி வேலை, நல்ல சம்பளம், கேரியர் growth இருக்கக்கூடிய கோர்சஸ் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. Hello and வணக்கம், welcome to my channel. This is Veronica. I am a certified special teacher for differently able children and a certified Montessori adult and a mom of two kids. So நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷனை நல்லா யோசிச்சு பாருங்க. வீடியோவோட எண்டில் ஒரு முடிவுக்கு கண்டிப்பாக வந்திருப்பீங்க. வாங்க என்னென்ன கோர்ஸ்னு பார்த்துக்கலாம்.
லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அனலிட்டிக்ஸ் பிபிஏலையும் இருக்குது, பிஎஸ்சிலையும் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸில் என்ன படிப்பீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனலிட்டிக்ஸ் படிப்பீங்க, data mining, modelling, business intelligent techniques, அதை அனலைஸ் எப்படி டேட்டா பண்ணுறது, பிஸ்னஸ் டெசிஷன் எப்படி எடுக்கிறதுங்கிற தெளிவான எல்லா விஷயத்தையும் கற்றுக்குவீங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ten plus two commerce stream படிச்சிருக்கணும், இல்லை ப்ரொஃபிஷியன்சி இன் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கலாம். டேட்டா அனலிஸ்டாகவோ, பிஸ்னஸ் அனலிஸ்டாகவோ, டேட்டா சயின்டிஸ்டாகவோ, இல்லை மார்க்கெட் ரிசர்ச் அனலிஸ்டாகவும் ஒர்க் பண்ணலாம். மேக்ஸிமம் நிறைய காலேஜஸில் இருக்குது. ஃபேமஸான Anna university, Bharathiar university, Madurai Kamaraj university, S R M இன்ஸ்டியூட்டில் கூட இந்த படிப்பு வந்து இருக்குது. இதோட சேலரி பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் பெர் ஆனுவமாக எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாவதாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸ், அதாவது ஃபினான்ஸ் மார்க்கெட்டை பற்றி வந்து கற்றுக்க போகிற ஒரு படிப்பு இது. ஸோ ஃபினான்ஸ் சம்மந்தமான ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸை படிக்கிறது, including stocks, bonds, commodities, investment எப்படி பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட்டோட அனலிட்டிக்ஸ் எப்படி பண்ணுறது, போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட், பொத்தாம் பொதுவாக நம்ம மார்க்கெட், அதாவது ஃபுல்லாக ஃபினான்ஷியல் மார்க்கெட்டை பற்றி அக்கு வேறு ஆணி வேற உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் நீங்கள் வளர்த்துக்கிறப்போ என்ன மாதிரி உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ளஸ் டூவில் தெரியும், Commerce ஸ்ட்ரீம் வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். என்ன மாதிரி ஜாபுக்கு போவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் ஆகலாம், இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்ட் ஆகலாம், ஸ்டாக் புரோக்கர் ஆகலாம், போர்ட்ஃபோலியோ மேனேஜர் ஆகலாம். ஸோ வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை சுற்றி நிறைய ஒர்க்ஸ் வந்து நிறைய ஜாப்ஸ் வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா Madras Christian college, Loyola college, Ethira college, P S G college of arts and science Coimbatore, Sri Ramakrishna college of arts and science கோயம்புத்தூரில் இந்த காலேஜ்லலாம் இருக்குது. இதோட சேலரி பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பெர் ஆனுவமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளோட லிஸ்ட்டில் அடுத்ததாக bachelor of data science analytics. இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு படிப்பாக இருக்குது. இதில் நீங்கள் என்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் கற்றுக்குவீங்க, மிஷின் லேர்னிங் அல்கிரிதம், அப்புறம் வந்து அது சம்மந்தமான டேட்டா விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸை கற்றுக்குவீங்க. ஸோ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்கள் கற்றுக்க கற்றுக்கும் போது உங்கள் புக்கும் தாண்டி நிறைய ஸ்கில்ஸை நீங்கள் வளர்த்துக்க வேண்டியது இருக்கும். இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து Commerce ஸ்ட்ரீமாக இருக்குது. ப்ளஸ் ஆர் மேத்தமெட்டிக்ஸ் இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க கூட இந்த டிகிரியை வந்து நீங்கள் படிக்கலாம். இதுக்கு வந்து டேட்டா சயின்டிஸ்டாகவோ, டேட்டா அனலிஸ்டாகவோ, மிஷின் லேர்னிங் இன்ஜினியராகவோ, பிஸ்னஸ் அனலிஸ்டா அனலிஸ்டாக கூட நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். இதுவும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய நிறைய யூனிவர்சிட்டியில் இருக்குது. Anna University, University of Madras, Bharathiar University, Vellore Institute of Technology, S R M Institute, இந்த மாதிரி நிறைய துறைகளில் இருக்குது, நிறைய காலேஜில் இருக்குது. உங்கள் ஊரில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதோட சேலரி பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நாலு வந்து பத்து லட்சம் வரைக்கும் வந்து தாராளமாக கொடுக்க ரெடியாக இருக்காங்க, depending on the skills. So நீங்கள் எவ்வளோ ஸ்கில்ஸை வளர்த்துக்குங்கிறீங்க ரொம்ப முக்கியம். அடுத்தது Bachelor of Commerce in digital marketing. இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு, everything is digital. So digital marketing வந்து ஒரு கலக்க போகிற ஒரு துறையாக இருக்க போகுது. இதுக்கு வந்து search engine optimisation, social media marketing, content marketing, email marketing சொல்லி எல்லா மார்க்கெட்டிங், அதாவது இனி எல்லாம் மார்க்கெட்டிங் இருக்க போகுது. இப்போ ஆல்ரெடி இருக்குது, அதை தாண்டி என்னெல்லாம் மார்க்கெட்டிங் இருக்குன்னு எல்லாமே கற்றுக்குவீங்க. இதுக்கும் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து Commerce குரூப் வந்து ப்ளஸ் டூவில் படிச்சிருக்கணும், ஆர் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஏதாவது குரூப் வந்து படிச்சிருக்கணும். இது படிச்சிட்டிங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம், சோஷியல் மீடியா மேனேஜர் ஆகலாம், சிஇஓ அனலிஸ்ட் ஆகலாம், கான்டென்ட் மார்க்கெட்டிங் மேனேஜராக கூட ஆகலாம். ஸோ இந்த ஜாப்ஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஜாப்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா Madras Christian College, Loyola College, P S G College of Arts and Science Coimbatore, Bharathiar University Coimbatore, Ethiraj College for Women சென்னையில் இருக்குது. இதோட சேலரி பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். It depends on skills, on your experience. எப்படி கற்றுக்குறீங்க அதை பொறுத்து உங்களோட சம்பளம் அதிகமாகும். Bachelor of Commerce in entrepreneurship, அதாவது பிஸ்னஸ் பண்ணணும் ஆர்வமாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ரொம்ப ஈக்குவலாக இருக்கும். அதாவது உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஆல்ரெடி பிஸ்னஸில் இருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிற குழந்தைங்க கூட இதை படிச்சுக்கலாம். அதாவது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறது, என்னென்ன பிஸ்னஸ் ஐடியா இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் கற்றுக்குவீங்க. இதுக்கு வந்து பிஸ்னஸ் குவாலிஃபிகேஷன் வந்து ப்ளஸ் டூவில் நீங்கள் Commerce ஸ்ட்ரீம் ஆர் ஈக்குவலண்ட்டாக நீங்கள் எடுத்து படிச்சிருக்கலாம். இதில் என்னென்ன ஜாப் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்டர்பனர் ஆகலாம், இல்லை ஸ்டார்ட் அப் வந்து ஃபவுண்டர் ஆகலாம், நீங்களே ஒரு ஸ்டார்ட் அப்பை வந்து க்ரியேட் பண்ணலாம், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் ஆகலாம், இன்னோவேஷன் மேனேஜராக கூட ஆகலாம். இதுவும் நிறையா யூனிவர்சிட்டியில் இருக்குது. Anna University, University of Madras, Bharathiar University, S R M Institute, அப்புறம் வெல்லூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இந்த மாதிரி நிறைய காலேஜஸில் இருக்குது. ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச சம்பளமாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்டார்ட் அப் அப்படிங்கும்போது நம்மளோட சேலரி குறைவாக தான் இருக்கும். உங்களோட ஸ்டார்ட் அப் வளர வளர உங்களோட சம்பளமும் அதிகமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது Bachelor of Commerce in accounting and finance. இதுவும் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க, ஃபினான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம். Financial reporting, taxation, audi auditing, corporate finance, அந்த ஃபினான்ஸோட அனலிட்டிக்ஸ் எப்படி கற்றுக்கிறது, அது சம்மந்தமான டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் என்ன, ப்ரொஃபஷனல் ஸ்கில்ஸ் என்னன்னு சொல்லி இந்த விதமான எல்லா ஸ்கில்ஸும் வந்து இந்த படிப்பில் வந்து நீங்கள் கற்றுக்குவீங்க.
குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Commerce படிச்சிருக்கணும், இல்லை அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது குரூப் வந்து படிச்சிருக்கணும். அக்கௌண்டன்ட் ஆகலாம், ஆடிட்டர் ஆகலாம், ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் ஆகலாம், டேக்ஸ் கன்சல்டண்ட்டாக ஆகலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கராக கூட ஆகலாம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஜாப்ஸ் இருக்குது. ஸோ ஃபினான்ஸ் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த படிப்பை படிக்கலாம். கால லயோலா காலேஜில் இருக்குது, மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் இருக்குது, பிஎஸ்ஜியில் இருக்குது, ஸ்டெல்லா மேரிஸில் இருக்குது, எத்திராஜில் இருக்குது. உங்கள் ஊர்கள்லையும் கண்டிப்பாக இருக்கும், தேடி பாருங்கள். இதுவும் மூணுலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் வந்து வருஷத்துக்கு சம்பளமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, நிறையவே இருக்குது. அடுத்தது பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். இதுவும் in human resource management. Human resource management வந்து இனி வளரப்போகிற பெரிய ஒரு துறை. இதில் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் எப்படி பண்ணுறது, ட்ரைனிங் எப்படி பண்ணுறது, ஸ்டூடெண்ட்ஸை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, ஹெச்ஆர் ஸ்ட்ராட்டஜிஸ், அதை என்னென்ன ஆர்கனைசேஷன்லாம் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விதமான இதுவும் சொல்லி கொடுத்துருவாங்க. இதுவும் Commerce குரூப் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஸோ ஹெச்ஆர் மேனேஜர் ஆகலாம், ரெக்ரூட்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம், ட்ரைனிங் கோஆர்டினேட்டர் ஆகலாம், காம்பன்சேஷன் அனலிஸ்ட் ஆகலாம், இல்லை ரிலேஷன்ஷிப் மேனேஜர், அதாவது கம்பெனியில் ரிலேஷன்ஷிப் மேனேஜராக ஆகலாம். Madras Christian college, Loyola college, S R M institute, V I T university, Bharathidasan யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. இதோட சேலரி பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என்னங்க சயின்ஸ் குரூப் மட்டுமா, ஆர்ட்ஸ் குரூப்புக்கும் எவ்வளோ படிப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல சம்பளம் தரக்கூடிய எவ்வளோ ஜாப்ஸும் நம்ம கண்ணுக்கு இவ்வளோ நாளும் தெரியாமல் இருக்குதே அப்படின்னு நீங்கள் இப்போ புரிஞ்சிருந்திருப்பீங்க. இதில் ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணும்போது உங்களுடைய விருப்பம், அதாவது பேரண்ட்ஸ் என்ன சொன்னாலும் சரி அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு பிடிச்ச துறையாக இருந்து எடுத்து படிச்சீங்கன்னா அதில் கஷ்டங்கள் வர்றப்ப அதை நீங்கள் அதிகமாக தாண்டறதுக்கு நிறைய முயற்சி செய்வீங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச துறையாக பாருங்கள், உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றதான்னு பாருங்கள். அதை வச்சுட்டு ஒரு கோர்சஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள், படிங்க, பெரிய ஆளாவாங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.